அனைவருக்கும் வணக்கம். Naan Ungal Mesthiri பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நாம் கட்டிக்கிட்டு இருக்கிற தொட்டி கட்டு வீடை பார்வையிட தான் வந்திருக்கோம். நாம் கட்டிக்கிட்டு இருக்கிற வீட்டினுடைய முதல் மாடி காங்கிரீட் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது மாடியில், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் காங்கிரீட் முடிஞ்சு முதல் மாடியில் ஏழு அடி மட்டம் கட்டி இன்றைக்கி லெண்டல் காங்கிரீட் போட்டு, இது வீட்டினுடைய பேக் சைடு. இந்த வீட்டில் வந்து முதல் மாடியில் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரே ஒரு பெட்ரூமு, அதுக்கு அட்டாச்சு டாய்லெட்டு, ஒரு படி ரூமு, ப்ளஸ் அந்த தொட்டிக்கட்டி ஏரியா ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணியிருக்கிறோம். மேல் மாடியிலையும் மேலே நாம் போய் பார்த்தோம்னாலும் கீழே இருக்கிற மாதிரியே அப்படியே தொட்டிக்கட்டு தெரியும். இது வந்து மெயின் டோரு. இந்த மெயின் டோரினுடைய அளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஏழு அடி உயரம், அஞ்சே கால் அடி அகலம் வச்சுருக்கிறோம். இந்த நிலவுகாலினுடைய பக்கத்தில் வென்டிலேட்டர் அட்டாச்சோடு வரும். இது உள்பக்கம் நுழைஞ்ச உடனே பத்தடி தள்ளி ஒரு பத்துக்கு பத்து ஒரு தொட்டி கட்டி ஏரியா இருக்குது. இது வந்து ஓப்பன் டு ஸ்கையே. இதை சுற்றி வர அஞ்சடி நடந்து போகிற மாதிரி இடம் ஒதுக்கி இருக்கிறோம். இதனுடைய ரைட் சைடில் ஒரு இருபத்தி ரெண்டு அடி நீளம் பதினாறு அடி அகலத்துக்கு ஒரு ஹால் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஹாலில் இந்த இடத்துல வந்து டிவி இதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருக்குறோம். இந்த பக்கம் ஒரு ஆறுக்கு ஆறு ஜன்னல். இந்த பக்கம் திருப்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்ஸ், இது வந்து பூஜை ரூம் வந்துடும். இந்த அப்படியே ஹாலில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமு. இது இந்த பக்கம் வந்து நம்ம வந்து ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்குறோம். மூணு அடி அகலம், ஆறு அடி உயரம். அது இல்லாமல் ஒரு கதவு ஒன்று வடக்கு பகுதியில் நம்ம டாய்லெட் அவுட்டருக்கு போகிறதுக்காக ஒரு ஜன் நிலவுகால் ஒன்று கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஹாலில் இருந்து மட்டும் இல்லை, வீட்டினுடைய எந்த மூலையிலிருந்தும் நாம் வந்து தொட்டிக்கட்டு வீடு வந்து விசிபிள், அந்த தொட்டிக்கட்டு ஏரியா விசிபிளாக தான் இருக்கும். இந்த ஏரியா வந்து டைனிங்காக ஒதுக்கியிருக்கிறோம். இதனுடைய அளவு வந்து பத்துக்கு பதினொன்று. இதிலேருந்து இந்த பக்கம் போனோம்னா இது பெட்ரூமு, மெயின் பெட்ரூமு. இந்த பெட்ரூமுடைய சைஸ் வந்து பதினாறுக்கு பதினொன்று. இதில் ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்குறோம்.
அட்டாச்சாக வந்து ஒரு டாய்லெட்டு, ஒரு ப ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் கொடுத்துருக்கோம். இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கனாலும் இந்த வீட்டினுடைய தொட்டி கட்டி ஏரியா உங்களுக்கு விஷிபிளாக இருக்கும். இது கிச்சனு. கிச்சன்லேருந்து ஒரு வெளியில் அவுட்டோர் கொடுத்துருக்கோம். ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்கோம். கிச்சனுடைய சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து. எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம் முடிஞ்சாச்சு. நாம் இனிமேல் பூச்சி வேலை செய்ய வேண்டியது தான். நீங்கள் இந்த கிச்சன்லேருந்து பார்த்தீங்கனாலும் தொட்டி கட்டு வீடு வந்து உங்களுக்கு தொட்டி கட்டு ஏரியா வந்து உங்களுக்கு விஷிபிளாக இருக்கும். இது ஒரு ஸ்டோர் ரூமு. இதில் ஒரு பரணி அமைச்சு கொடுத்துருக்கோம். நம்ம வந்து உள்ளே இப்போ வந்து இப்போ இந்த வீட்டினுடைய வடமேற்கு மூலையில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இதனுடைய சைஸ் வந்து பதினாறுக்கு பதினொன்று. இதுக்கும் வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு, ட்ரெஸ்ஸிங் ரூமோடு நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். வேலை தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நாம் இந்த வீட்டை ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு தடவை ஃபுல்லாக வீடியோ எடுத்து நான் போட்டு அனுப்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களிடம் எங்களுடைய வீடியோவை பரிந்துரை செய்யுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.